அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். SGT second grade டீச்சர்ஸோட அந்த காலி பணியிடங்களோட அந்த விவரங்களை பற்றி நாம் இன்றைக்கி உங்களோட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறேன். அது ஏன் இப்போ பகிர்ந்துக்க போகிறேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்குது, அதனால் பகிர்ந்துக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜூலை மாதம் முழுக்க இடைநிலை ஆசிரியர்களுக்கு அரசு பள்ளிகளில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அது இப்போ நடந்துகிட்ருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, கடந்த சனிக்கிழமை 6/7/2024 அன்று ஒன்றியத்திற்குள்ளாக மாறுதல் நடைபெற்றது. அந்தந்த டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிற அந்த யூனியன்ஸ் இருக்கும், அந்த யூனியனுக்குள்ளார செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து அவர்களுக்கு விருப்பமான இடத்த வந்து மாறிக்கலாம். அதே போல் வருகிற வெள்ளிக்கிழமை அன்று அந்த மாவட்டத்திற்குள்ளாக வந்து எங்கேனாலையும் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து மாறுதல் வந்து பெற்றுக்கலாம், பொது மாறுதல் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் என்ன சார் விஷயம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் அந்த அந்த இதிலே நீங்கள் பார்க்கலாம், அந்த புகைப்படத்திலே நீங்கள் பார்க்கலாம். அது என்னென்னா, காலி பணியிட விவரங்கள் எப்படி வந்து அதிகரிக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஆயிரக்கணக்கில் வியூஸ் வருது, ஆனால் 10, 20 அந்த எண்ணிக்கையில் தான் சப்ஸ்கிரைபர் வந்து வராங்க அப்படின்றது ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, அது ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு நான் வந்து தகவலுக்கு போகிறேன். நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வருகிற வெள்ளிக்கிழமை அன்று மாவட்டத்துக்குள்ளாக அந்த மாறுதல் வந்து நடக்கவிருக்குது. அதே போல் வரும் வாரங்களில், இன்னும் கிட்டத்தட்ட அடுத்த வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா, மாவட்டத்திற்கு வெளியே மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான மாறுதல் வந்து நடக்கவிருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு, ஏன்னா அரசு பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிற ஆசிரியர் அப்படின்ற முறையில் நான் சொல்கிறேன், நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா கடந்த மே மாதங்கள், ஏப்ரல் மாதங்களில் வந்து ஓய்வு பெற்றவர்களோட எண்ணிக்கை வந்து மிக மிக அதிகம் தமிழ்நாட்டில். நியமன தேர்வுக்கு வந்து அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து 1768 அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக கிட்டத்தட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் ஒரு 4000ஆவது தமிழகம் முழுக்க இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த இரண்டு மாவட்டங்களில் மட்டும் கிட்டத்தட்ட 1500 காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அதுக்கான டேட்டா வந்து எங்ககிட்ட இருக்குது. அது வருங்காலத்தில் அந்த டேட்டாவை வந்து நான் போடுறேன். இந்த கவுன்சிலிங் எல்லாம் முடியட்டும். ஸோ நிச்சயமாக இந்த 1768 அப்படின்ற அந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகமாகுவதற்கு மிக மிக வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருப்பதாக நம்ம கருதுகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ தற்காலிக ஆசிரியர்கள் வந்து நியமனம் செய்து இடைநிலை ஆசிரியர் அந்த பணியிடத்தில் வந்து அந்த பிரைமரி ஸ்கூல்ஸை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த SGT TRB நடத்தக்கூடிய முக்கியமான நோக்கமே காலியாக உள்ள அனைத்து இடங்களையும் வந்து பூர்த்தி செய்து ஆரம்ப கல்வியை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசு வந்து நினைக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து கல்வித்துறையில் வந்து நடந்திருக்குது.
முந்தைய ஆண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கு அந்த மாறுதல் அந்த மாதிரியான விஷயங்கள், சீனியாரிட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒன்றியத்துக்குள்ளாகவே இருந்தது. ஒரு மாவட்டத்தில் 10 ஒன்றியங்கள், 5 ஒன்றியங்கள் அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒன்றியத்துக்குள்ளாகவே அவர்கள் வந்து மாறணும். வெளியில் போனால் அந்த சீனியாரிட்டி வந்து போயிடும். ஆனால் இப்போ முதல் முறையாக இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மாநில அளவில் வந்து சீனியாரிட்டி வந்து இப்போ வரைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு காரணம். அதிகமாக ஏற்கனவே காலி பணியிடங்கள் இருக்குது, இது ஒரு காரணம். இன்னொரு முக்கியமான காரணத்தை நான் சொல்லியே ஆகணும். அது என்ன அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்கள் அந்த தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, இப்போ பிரைமரி ஸ்கூலில் மேக்சிமம் ஈராசிரியர் பள்ளிகள் தான் வந்து தமிழகத்தில் வந்து அதிகமாக இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஈராசிரியர் பள்ளிகளில் நிறைய பள்ளிகளில் கிட்டத்தட்ட ஒரு 1500 தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அந்த காலி பணியிடங்களுக்கு யார் வருவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது பணிபுரிந்து கொண்டிருக்கிற இந்த இடைநிலை ஆசிரியர்கள் அந்த 1500, 1900 அந்த பிரைமரி ஹெச்எம்ஸோட அந்த காலி பணியிடங்களை வந்து அவர்கள் பதவி உயர்வின் மூலமாக வந்து அரசு நிரப்பணும். ஸோ இங்கே இருக்கிற ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருக்கிற 1900 அல்லது 2000 இடைநிலை ஆசிரியர்கள் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆகிற பட்சத்தில் இன்னும் காலி பணியிடங்கள் வந்து அதிகமாகும், 5000 தாண்டும். இது மிகப்பெரிய ஒரு தகவலாக வந்து உங்களோட நான் வந்து பகிர்றேன். இது பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து சந்தோஷமாக அடையிறேன். ஏன்னா 1768 பணியிடங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவான பணியிடங்கள் அப்படின்னு எனக்கு தெரியும். அதை நோக்கி மிக கடுமையாக அந்த தேர்வுக்கு தயாராக கொண்டிருப்பதும் வந்து எனக்கு தெரியும். நீங்கள் அத்தனை பேருமே மிக மிக ஒரு என்ன சொல்கிறது, ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். இந்த வீடியோ போடக்கூடிய நோக்கமே உங்களை வந்து பூஸ்ட் பண்ணுறது தான், உங்களை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்றது தான். வெறும் ஊக்கத்தோடு இது நின்றாது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் வந்து வீடியோ வந்து போட மாட்டேன். நிச்சயமாக இடைநிலை ஆசிரியர்களின் காலி பணியிடம் அப்படின்றது 5000 தொடுங்க, கட்டாயமாக 5000 தொடும். அரசு வந்து அந்த நிதி நிலைமையை பொறுத்து ஒரு 2000 காலி பணியிடங்களையாவது அதிகரிக்கும். நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கிட்டத்தட்ட ஒரு 4000 பணியிடங்களை வந்து போடுவதற்கு, இறுதியில் போடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சிறப்பாக வந்து ரிவிஷன் பண்ணுங்கள் அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். அதே போல் இன்னொரு விஷயமும் இருக்குது. நான் தொடர்ந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். நிச்சயமாக இதோட நான் நிறுத்திக்கிறேன். பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா படிங்க, சிறப்பாக படிங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். இன்னொரு 10-15 நாட்கள் தான் வந்து இருக்குது. நன்றாக ரிவிஷன் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much.